பாலப்பட்டி ஊராட்சியில் ungaludanstalin திட்ட முகாமை துவக்கி வைத்த எம்.எல்.ஏ காந்திராஜன். வேடசந்தூர் ஊராட்சி ஒன்றியம் பாலப்பட்டி ஊராட்சி பெருமாள் கோவில்பட்டியில் ungaludanstalin திட்ட முகாம் இன்று நடைபெற்றது. இந்த முகாமை வேடசந்தூர் எம்.எல்.ஏ காந்திராஜன் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இதில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை உள்ளிட்ட துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று ஆன்லைனில் பதிவேற்றம் செய்தனர். இதில் துணை ஆட்சியர் ராஜேஸ்வரி சுவி, வேடசந்தூர் வட்டாட்சியர் சுல்தான் சிக்கந்தர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சரவணன், முருகேஸ்வரி, வேடசந்தூர் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் சாகுல் ஹமீது, திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து, மாவட்ட பிரதிநிதி முத்துகிருஷ்ணன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
உறுப்பினர் அவர்களையும் மற்றும் இங்கு ungaludanstalin சிறப்பு முகாமில்.
அவர்களே, பேரூராட்சி வேடசந்தூரினுடைய துணைத் தலைவர் திரு சாகுல் அமீது அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற பெருமளவு மரியாதைக்குரிய திரு ராஜேந்திரன் அவர்களே, முத்துகிருஷ்ணன் அவர்களே, என் முன்னாள் கவுன்சிலர் முத்துகிருஷ்ணன் அவர்களே, எக்ஸ் ஊராட்சியினுடைய தலைவர் திரு ராமசாமி அவர்களே, ஒன்றிய பொருளாளர் ஐயா அவர்களே, இன்றைக்கு இந்த அழகாபுரியினுடைய திருமண மண்டபத்தில் நடைபெறுகிறது. இந்த விழாவிற்கு, அதாவது முகாமிற்கு தலைமை.